டென்மார்க் நாட்டிலே ஓடுகின்ற பேருந்தில் காட்சிகளை பார்த்தபடியே உங்களுக்கான இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. நோர்வே நாட்டிலே கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக பழுதடைந்த நிலையில் கடலில் நோர்வேயினுடைய வடபுல பகுதியிலே ஆயிரத்தி முன்னூறு வரையான பயணிகளுடன் தரித்து நின்ற கப்பல் எவ்வாறு பழுதடைந்தது என்ற கேள்விக்கான பதில் கிடைத்திருக்கின்றது. இந்த கப்பலினுடைய இயந்திரங்கள் பழுதடைந்த காரணத்தினால் கப்பல் நின்றதாக கூறப்பட்டது. ஏன் இயந்திரங்கள் பழுதடைந்தன? அதற்கான முக்கியமான காரணம், இயந்திரத்திற்கு ஒயில் ஆகிய எரிபொருளை வழங்குகின்ற குழாய்களின் ஊடாக இயந்திரத்துக்கு வழங்கப்பட்ட ஓயிலின் அளவை பம்ப் பண்ண முடியாத காரணத்தினால் இயந்திரத்திற்கு போதிய சக்தி வரவில்லை. இதனால் காற்றையும் எதிர்க்கின்ற கடலையும் எதிர்த்து அந்த கப்பலினால் முன்னகர முடியவில்லை. சரியான அளவில் பம்ப் பண்ணுகின்ற கருவி பழுதடைந்ததே இது நின்றதற்கான காரணம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு ஆனால் அவ்வாறு அந்த கப்பல் நின்றது அந்த ஒரு கப்பலினுடைய பிரச்சனை மட்டுமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. இதுபோல பல கப்பல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த ஸ்கை வீக்கிங் என்கின்ற உல்லாச பயண கப்பலில் இருந்து பயணித்தவர்கள் போக இந்த ஸ்கை வீக்கிங் என்கின்ற கப்பலை போல பல கப்பல்கள் இதே போல இருக்கின்றன. இந்த கப்பல்களுக்கும் எதிர்காலத்தில் ஒயிலை பம்ப் செய்வதற்கான கருவி சரியான முறையில் மாற்றியமைக்கப்படாவிட்டால் இதே பிரச்சனைகள் வரும் என்று நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இது நோர்வே கப்பலினால் கிடைத்திருக்கின்ற அனுபவம். இதன் காரணமாக போக்குவரத்து துறை படிப்படியாக மாற்றமடைகின்றது. லிபியா நாட்டில் இருந்து துருக்கிக்கு சொந்தமான ஒரு சரக்கு கப்பலை மோல்டா நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இதனால் கப்பல் கடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலுடன் கடந்த புதன்கிழமை புறப்பட்டவர்கள் இப்பொழுது மோல்டாவை வந்தடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் மோல்டாவை நெருங்கி கொண்டு இருக்கின்ற பொழுது மோல்டா நாட்டின் உடைய கடற்படையினர் அவர்களை சுற்றி வளைத்து அந்த கப்பலை இப்பொழுது மோல்டாவினுடைய தலைநகருக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த கப்பலில் இருக்கின்ற தஞ்சம் கோருவோர் தம்மை கடத்தி பணைய கைதிகளாக வைத்திருந்த காரணத்தினால் தம்மால் கப்பலை லிபியாவிற்கு திருப்பி அவர்களை இறக்கிவிட முடியாமல் போய்விட்டதாக கப்பலினுடைய மாலுமி கூறுகின்றார். ஆனால் இந்த கப்பல் துருக்கி நாட்டினுடைய கொடியுடன் இருக்கின்றது. இப்பொழுது இவ்வாறு வந்தவர்களை என்ன செய்வது என்பது முக்கியமான கேள்வி. இவ்வாறு வந்தவர்களை இத்தாலி கொண்டு சென்று இத்தாலியில் இறக்கிவிட வேண்டும். ஆனால் இத்தாலிய உள்துறை அமைச்சர் சல்வியோ மெட்னி கூறுகின்ற பொழுது இவர்களை ஏற்க முடியாது. ஏனென்றால் இந்த நபர்கள் உண்மையில் ஒரு கப்பலை கடத்தியிருக்கின்றார்கள். கப்பலை கடத்திய பொழுதே இவர்கள் கடல் கொள்ளைக்காரர்களாக மாறிவிடுகின்றார்கள். ஆகவே கடல் கொள்ளைக்காரர்களை இத்தாலிக்குள் இறங்க விட முடியாது என்று விரட்டி அடிக்கின்றார். இந்த நிலையில் மோல்டா நாடு இவர்களை வைத்து என்ன செய்ய போகின்றது? இது கப்பல் பயண துறையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு புதிய மாற்றமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதுவரை கப்பலை கடத்தி அந்த கப்பலின் மூலமாக தங்களுடைய பயணத்தை மேற்கொண்ட கதை நடைபெறவில்லை. இது ஒரு புதுமை சிந்தனையாக இருக்கின்றது. இவ்வாறு வருகின்ற பொழுது அந்த நூற்றி எட்டு பேரும் பெருந்தொகை பணத்தை கடத்தல்காரர்களுக்கும் ஆள்கடத்தல் பேர்வழிகளுக்கும் வழங்காமலே வந்து சேர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த விவகாரத்தை மன்னித்து இவர்களை ஏற்றுக்கொண்டால் சரக்கு கப்பல்களை எல்லாம் கடத்துவது ஒரு நாடகமாக மாறிவிடும், அது ஒரு பாரிய புதிய பிரச்சனையாக மாறிவிடும் என்று இத்தாலி அச்சமடைகின்றது. TubeTamil எஃப்எம்மிற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை.